நம்ம Ramayanam த்துல வர Hanuman பறப்பார்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் மொத மொத எப்படி பறந்தாரு? பெரிய கடலா இருக்கிற ரங்காபுரி கடலையே ராமர் எல்லாருமே கற்கள் கொண்டு பாலம் அமைச்சுதான் கடந்தாங்க. ஆனா Hanuman எவ்வளவு தூரம் பறந்து போய் கடந்தாரு? எப்படி பறந்தாரு? யார் சொல்லி கொடுத்தா? அதை எப்படி மறந்தாரு? திரும்ப எப்படி ஞாபகத்துக்கு வந்துச்சு? ஒரு அரக்கியோட நெஞ்ச பிளந்துகிட்டு எப்படி வெளியில வந்தாரு? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தான் இந்த ஒரு வீடியோக்குள்ள நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புதையல் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ராமன் மனைவி சீதைய ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். எங்க? லங்காபுரிக்கு. இந்த செய்தி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் தெரிய வருது. அதனால வானர படைகள் கிட்ட ராமனும் லக்ஷ்மணனும் உதவி கேக்குறாங்க. அப்பதான் எல்லாரும் ஜடாயுவை சந்திக்கிறாங்க. ஜடாயுன்றது ஒரு பெரிய கழுகு. ஒரு ரெக்கை இழந்து அடிபட்டு ஜடாயுன்ற கழுகு அரக்கன் கடலுக்கு பக்கத்துல விழுந்து கிடக்கான். அவன் சொல்றான், ராவணன் தான் சீதைய ஒரு பெரிய புஷ்பக விமானத்துல கடத்திக்கிட்டு போறான். தடுக்க போன என்னைய தான் ஒரு ரெக்கைய வெட்டி படுக்க போட்டுட்டான். நீங்க தான் சீதைய காப்பாத்தணும்னு சொல்றான். எல்லாரும் யோசிக்கிறாங்க, அந்த காலத்துல கப்பல் படகு எதுவுமே கிடையாது. ஏன் ராவணன் கிட்ட மட்டும்தான் புஷ்பக விமானமும் இருக்கு. எல்லாரும் யோசிக்கிறாங்க, இந்த கடல் ஆழமான கடல், இத கடந்து எப்படி அந்த லங்காபுரிக்கு போறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ ஜாம்பவான் நிக்கிறாரு, வானர குலத்துக்கே அமைச்சர் அவரு. அந்த கரடி உருவத்துல இருக்கிற ஜாம்பவான் தான் ஒன்னு யோசிக்கிறாரு, ஹனுமா உன்னால மட்டும்தான் அத பண்ண முடியும்னு சொல்றாரு. Hanuman யோசிக்கிறாரு, எது நானா? நான் ஒரு சாதாரண ஆளு, நான் எப்படி இந்த கடலை கடந்து போக முடியும்னு சொல்றாரு. அப்போதான் ஜாம்பவான் சொல்றாரு, நீ ஒரு சாபத்தால உன்னோட பலம் எல்லாத்தையும் மறந்துட்ட, உனக்கு நிறைய சக்திகள் இருக்கு Hanuman னு சொல்றாரு. Hanuman கேக்குறாரு, எனக்கு சாபமா? யார் கொடுத்தா, எதனாலன்னு கேக்குறாரு. அப்போதான் ஜாம்பவான் சொல்றாரு, நீ குழந்தையா இருந்த, நீ பிறக்கிறப்பவே ரொம்ப உடம்புல பலம் வாய்ந்தவனா இருந்த, உன்னை குளிப்பாட்ட வச்சிருந்த பாத்திரம் கூட உன் கால் பட்டு நெளிஞ்சு போயிடும். நீ ஏதாவது அரியாசனத்துல இல்லைன்னா ஒரு சின்ன நாட்காலில உட்கார்ந்தா கூட உன் அசைவால அது நெளிஞ்சு போயிடும். கொஞ்சம் வளர்ந்த நீ சாப்பிடுறதுக்காக உணவுகள் செஞ்சு கொடுப்பாங்க, நீ சாப்பிட்டுக்கிட்டே இருப்ப. சாப்பாடு போதலன்னு மடப்பள்ளியில போய் இன்னும் கொஞ்சம் கேட்ப, அவங்களும் அழகா சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்க. நீ சாப்பிட்டு முடிச்சிருவ. இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்ப, அவங்க சொல்லுவாங்க இருக்கிற எல்லாமே காலியா போச்சு, இனிமேல் சமைச்சுதான் தரணும் Hanuman னு சொல்லுவாங்க.
நீ கோவத்திலையும் பசிலையும் அங்க இருக்கிற பாத்திரத்தை கூட நீ சாப்பிட ஆரம்பிச்சிருவ. அவ்வளவு பலம் வாய்ந்த உடம்பு உன்னோட உடம்பு. ஏன்னா நீ சாதாரண பிறவி இல்ல. வாயு பகவான் கிட்ட வரம் கேட்டு அவரோட மொத்த சக்திகளையும் ஒருங்கமைச்சு உன்னை உருவாக்குனாரு. இப்படி இருக்கிறப்ப அஞ்சனை தாய் உனக்காக நிறைய லட்டு செஞ்சு வச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்த. அவ்வளோ லட்டையும் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு இருந்தப்போ உனக்கு இன்னும் பசி வந்துருச்சு. அம்மா கிட்ட கேக்குற, அம்மா இன்னும் கொஞ்சம் லட்டு கொடுங்கன்னு. அப்போ அம்மா சொல்றாங்க, இருக்கிற லட்டெல்லாம் காலியா போச்சு, இன்னும் கொஞ்சம் உனக்காக செஞ்சு எடுத்துட்டு வரேன் Hanuman, நீ கொஞ்சம் காத்துருன்னு சொல்றாங்க. நீயும் கொஞ்ச நேரம் காத்திருக்க, ஆனாலும் உன்னால பொறுக்க முடியல. நேரா ஜன்னல் கிட்ட போய் நிக்கிற. அங்க ஆகாசம் தெரிஞ்சிச்சு. உனக்காக லட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்த அஞ்சனை தாய் உன்னை காணுன்னு ஜன்னல் வழியா பாக்குறாங்க. ஆகாசத்துல நீ பறக்கிறத பார்த்து அவங்க மயங்கியே விழுந்துட்டாங்க. இந்த சின்ன பையன் வானத்துல எங்க பறந்து போறான்னு பாக்குறாங்க. சூரிய பகவான் பாக்குறாரு, யார் இந்த சின்ன பையன் நம்மள நோக்கியா வந்துகிட்டு இருக்கான்? ஆனா என்னோட வெப்பத்தை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியாதே, என் பக்கத்துல வந்தா அவன் எரிஞ்சு சாம்பல் ஆகிடுவானே, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ சூரியன் கிட்ட வரையும் போயிட்ட. இதை இந்திரன் பாக்குறாரு. இவன் அரக்கர்களை விட ரொம்ப பலம் வாய்ந்தவனா இருப்பான் போலயே, சூரியனே விழுங்குறதுக்காக போறான். இவன் இன்னைக்கு சூரியனை விழுங்குறதுக்காக போறத பார்த்தா நாளைக்கு நம்மள எல்லாருமே பலம் இல்லாதவங்க நினைச்சிருவாங்களே, நமக்கு இது எவ்வளவு பெரிய கேவலம். அப்புறம் இந்திரலோகத்துக்கே இவனால நாளைக்கு பாதிப்பு வரும், இது இப்பவே தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் தன்னோட பிரம்மாஸ்திரத்தை உன் மேல பிரயோகிக்கிறாரு. உன் மேல பிரம்மாஸ்திரம் வந்து விழுக நீ மூர்ச்சையாகிற. இதெல்லாம் தெரிஞ்ச வாயு பகவான் வராரு. என் பையனையா நீ பிரம்மாஸ்திரத்தை கொண்டு தாக்குன, இந்த உலகமே சுவாசிக்க முடியாம போகட்டும்னு வாயு பகவான் உயிர் காற்றை நிப்பாட்டினாரு. இந்த உலகமே ஸ்தம்பித்து போச்சு. பறவைகள்லாம் செத்து செத்து விழுந்தாங்க. மனிதர்கள் எல்லாம் மூச்சு விடவே தடுமாறினாங்க. இத பார்த்து சிவன், பிரம்மா, விஷ்ணு தேவர்கள் எல்லாருமே வாயு பகவான்கிட்ட சொல்றாங்க, ஏதோ தெரியாம இந்திரன் தப்பு பண்ணிட்டான், இந்த மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க, உயிர் மக்களை திரும்ப சுவாசிக்க வைங்கன்னு சொல்றாங்க. வாயு பகவான் சொல்றாரு, வாயு புத்திரன் Hanuman அவனே மூர்ச்சையாகி கிடக்கிறப்போ உலக மக்கள் மூர்ச்சையாகி கிடந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்றாரு. அப்போ எல்லா கடவுள்களும் சொல்றாங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஹனுமனுக்கு பலத்தையும் உயிரையும் கொடுக்குறோம், நிறைய வரங்களையும் தரோம், இந்த உலகத்தை நீங்க தான் காத்து கொடுக்கணும், எல்லாருக்கும் உயிர் காற்ற கொடுங்கன்னு சொன்னதும் வாயு பகவான் மறுபடியும் உயிர் காற்ற உலகத்துக்கு பரப்புறாரு. இப்போ பழையபடி எல்லா உயிரினங்களும் சுவாசிக்க ஆரம்பிச்சாங்க. ஹனுமனும் எந்திரிச்சு நிக்கிறாரு. சுத்தி பார்த்தா தேவர்கள் இருக்கிறாங்க, வாயு புத்திரன் இருக்கிறாரு, வாயு தேவன் இருக்கிறாரு, சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு எல்லாரும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரம் கொடுக்கறாங்க. நீ நினைச்சது வெற்றி கிடைக்கும், நீ மனுஷன் மட்டும் இல்ல, பெரிய பலம் வாய்ந்தவனா மாறுவ, இந்த உலகத்தையே ஒரு நொடியில உன்னால ஜெயிச்சு காட்ட முடியும், நீ நினைச்ச நொடியில நினைச்ச அளவுக்கு உன்னால உன்னோட உருவத்தை வளர்த்துக்கவும் முடியும், சின்னதாக்கிக்க முடியும்னு சொல்றாங்க. வாயு மாதிரி வேகமா காத்துல பறப்பன்னு சொல்றாங்க. உனக்கு அழிவே கிடையாது, இன்னைக்கு நாள்ல இருந்து நீ சிரஞ்சீவின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹனுமனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அப்பதான் இந்திரன் ஒண்ணு சொல்றாரு, Hanuman என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன பையன், அவனுக்கு இவ்வளவு சக்திகள் இருக்குது, நல்ல விஷயமா இருந்தாலும் அது இப்போ பயன்படாது, இவனோட சக்திகளை வேற யாராவது தப்பா கூட பயன்படுத்த முடியும், அதனால வேற ஏதாவது யோசிங்கன்னு சொல்ல எல்லா தேவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, Hanuman உனக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டதுதான், ஆனா போதிய காலம் வரை உன்னுடைய வரங்கள், உன்னோட சக்திகள், உன்னுடைய பலம் எல்லாமே உனக்கு மறந்து போகணும். உன்னோட அவதார நோக்கம் பூர்த்தி ஆகிறப்பதான் உன்னோட பலம் எல்லாமே உனக்கு ஞாபகத்துக்கு வரும்னு சொல்லிடுறாங்க. இந்த கதைய ஜாம்பவான் Hanuman கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. Hanuman அப்படியே பிரமிச்சு போய் பாக்குறாரு, நம்மளுக்கா இவ்வளவு சக்திகள், நினைச்சா நான் சின்னதாக முடியுமா, நினைச்சா நான் வான அளவுக்கு பெருசாக முடியுமா, வேகமா காத்துல பறக்க முடியுமா, என்னாலயா, நானா சூரியனை லட்டுன்னு நினைச்சு முழுங்க போனேன் அப்படின்னு யோசிச்சு பிரமிச்சு போறாரு. இப்போ ஹனுமானுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு, நான் நினைச்சதை சாதிச்சிருவேன், இந்த கடலை கடந்து சீதை அந்த லங்காபுரியில தான் இருக்காலாம் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ராமர் லக்ஷ்மணனுக்கு சந்தோஷம், ஜாம்பவானுக்கு சந்தோஷம், அத்தனை வானர கூட்டங்களுக்கும் அவ்வளோ சந்தோஷம். இப்போ Hanuman கடற்கரையில நிக்கிறாரு, சொல்றாரு ஜெய் ஸ்ரீராம்னு. அப்படியே விஸ்வரூபம் எடுத்து பெருசா வளர்றாரு. இப்போ நான் வானத்தை கடந்து பறக்க போறேன்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு திரும்ப சொல்லிட்டு பறக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் சொன்னதும் வானத்துல மேகங்கள் கூட அவருக்கு வழிவிட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. கடலுக்கு மேல Hanuman பறந்து போய்கிட்டே இருக்கிறாரு. அந்த கடல்ன்றது பெரிய கடல். இப்போ கடற்கரையில் நின்று ஜாம்பவான் எல்லார்கிட்டே என்ன சொல்றாருன்னா, Hanuman கடலை கடக்க போறான். இது சாதாரண கடல் இல்ல, சொர்ணபுரி, லங்காபுரி, இருக்கிறதுலயே செல்வந்த நாடு அது. அதை ஈஸியா கடந்துட முடியுமா? 3 தடைகள் இருக்கு. ஒரு தடையை மீறி எந்த ஒரு மனுஷனும் உள்ள போனதே கிடையாது. ஆனா ஹனுமானால முடியும். பாப்போம் அவ எப்படி போயிட்டு எவ்வளவு வேகமா வர்றான்னு. எல்லாரும் கடற்கரையிலே காத்திருக்காங்க. ஜாம்பவான் சொன்ன மாதிரி அப்படி என்னென்ன ஆச்சரியங்கள்லாம் அந்த கடல்ல இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அடுத்த கதைகளையும் தொடர்ந்து கேளுங்க. லங்காபுரி கடல்ல Hanuman பறந்து போய்கிட்டு இருக்கிறாரு. முதல் தடை, அந்த பகுதியோட பேரு மைனாக பர்வதம். அந்த பகுதியில பறந்து போனாலே என்ன நடக்கும்னா, ஒரு பெரிய காத்தடிக்கும், பெரிய புயல் அடிக்கும், காதுகள் எதுவுமே கேட்காது, அளவுக்கு அதிகமா பசி எடுக்கும். நம்ம எதுக்காக போறோம், எந்த பக்கம் போய்கிட்டு இருக்கோம், எதுக்காக போறோன்றதை எல்லாத்தையுமே மறக்கக்கூடிய அளவுக்கு, நம்மளை குழப்பி விடுற அளவுக்கு ஒரு மோசமான பகுதி தான் அந்த மைனாக பர்வதம். ஹனுமானுக்கும் இது எல்லாமே நடக்குது. அதையும் மீறி Hanuman பறந்துகிட்டு இருக்கிறாரு. கடலுக்குள்ள இருந்த அந்த மைனாக பர்வதம் வெளியில வந்துச்சு. இப்போ ஹனுமானோட மனநிலை எப்படி இருக்குன்னா, அந்த மாயைக்குள்ள சிக்கி காது கேட்காம பசி அதிகரிச்சு எங்க போறோம்னு தெரியாம சுழண்டுகிட்டு இருக்க ஒரு தருவாயில அந்த மைனாக பர்வதம் வந்து நின்னுச்சு. ஒரு பெரிய மலை. அந்த மலைக்குள்ள இருந்து ஒரு அசரீரி கேட்டுச்சு, Hanuman நீ குழம்பி போன நிலைமையில இருக்கிற, உனக்கு ரொம்ப பசி எடுக்குது, இந்த மலையில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போன்னு சொல்லுது. அதாவது என்னன்னா, அவர் ஓய்வு எடுக்கிறதுக்காக படுப்பாரு, இந்த மைனாக பர்வதம் தண்ணிக்குள்ள போய் அவங்கள சாகடிச்சிரும். இதுதான் கான்செப்ட். ஆனா Hanuman என்ன சொல்றாரு, இல்ல நான் சீதாதேவியை தேடி போய்கிட்டு இருக்கேன், நான் எங்கேயும் நிக்க மாட்டேன்னு சொல்றாரு. மறுபடியும் அதிகமான காத்து, கண்ணு தெரியல, காது கேட்கல. ஆனா Hanuman தான் பறக்கிறத நிப்பாட்டாம இன்னும் வேகமா பறக்கிறாரு. மைனாக பர்வதம் டிஸ்டர்ப் பண்ணுது. அவரோட வழியில போய் நிக்குது மைனாக பர்வதம். இந்த மலையில ஓய்விடு ஹனுமான்னு சொல்லுது. கோவப்பட்ட Hanuman தான் ஒரே கையால மைனாக பர்வதத்தை இடிச்சு தகர்த்தி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டு மறுபடியும் படுக்க பாக்குறாரு. அப்போ சமுத்திர தேவன் வந்தாரு. Hanuman, உன்னை போல வீரனை நான் பார்த்ததே இல்லை, உன் கூட நான் எப்பவுமே துணையா வருவேன், போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ திரும்பவும் Hanuman கடலை நோக்கி பறக்கிறாரு. அடுத்த தடைதான் சூரசைன்ற ஒரு பெரிய அரக்கி. அவ கடலுக்குள்ள இருந்து எந்திரிச்சு வர்றா. Hanuman சொல்றாரு, தாயே வழிய விடு, நான் சீதாதேவிய பார்க்க போய்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. சூரசை சொல்றா, நீ எங்க வேணா போ, எப்ப வேணா போ, ஆனா என் வாய்க்குள்ள உள்ள போயிட்டு திரும்ப அப்படியே வெளியில வந்துட்டேன்னா நீ உயிரோட போவ, இல்லைன்னா நான் உன்னை முழுங்கிடுவேன், நீ போற காரியத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றா. Hanuman யோசிக்கிறாரு, அவ்வளவுதானே, உன் வாய்க்குள்ளதானே போகணும், இதோ நான் போயிட்டு வரேன்னு சொல்றாரு. சூரசிக்கு ஒரே சிரிப்பு. இவன் வாய்க்குள்ள போவானா, நம்ம வாயை மூடிக்குவோமா, இவனை சாப்பிட்டுருவோம், இவன் எப்படி லங்காபுரிக்கு போவான்னு பாப்புறோம், கொஞ்சம் கூட பயம் இல்லாம இந்த Hanuman நிக்கிறான் அப்படின்னு சூரசை யோசிக்கிறா. இப்போ ஹனுமானுக்கு தான் பெருசாகி சின்னதாகிற பவர் இருக்கு இல்லையா? Hanuman இப்ப என்ன செய்யறாருன்னா அப்படியே விஸ்வரூபம் எடுக்கிறாரு, பெருசா மாறுறாரு. சூரசை பாக்குறா, என்ன Hanuman பெருசாயிட்டே போறான், இவன் எப்படி அப்ப நாம வாய்க்குள்ள போவான் அப்படின்னு யோசிச்சுட்டு சூரசையும் ஹனுமானை விட 2 மடங்கு பெருசா வளர்றா. இப்போ Hanuman டக்குன்னு சின்னதாகி மாறிடுறாரு. அப்போ சூரசை ரொம்ப பெருசா இருக்கா, Hanuman குட்டியா இருக்கிறாரு. அவ வாயை திறக்கிறா, Hanuman உள்ள போயிட்டு அவ வாயை மூடுறதுக்குள்ள குட்டியா இருக்கிற Hanuman எறும்பு மாதிரி வெளியில வந்துடுறாரு. சூரசை தோத்து போனா Hanuman ஜெயிச்சு போனாரு. இப்ப சூரசை சொல்றா, யாருப்பா நீ இவ்வளவு அறிவாளியா? ஒருத்தனுக்கு பலம் மட்டும் முக்கியம் கிடையாது, பலத்தை மீறி அறிவு தான் முக்கியம்னு இந்த இடத்துல Hanuman உலகுக்கு சொல்றாரு. சரி நீ போ, என்ன மீறி ஒரு தடை இருக்கு, அதை ஜெயிச்சிட்டேன்னா நீ லங்காபுரிக்குள்ள போயிடுவேன்னு சொல்றாரு. சூரசிக்கு அப்ப தெரிஞ்சிச்சு, கண்டிப்பா ராவணன் செத்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சு போல, இப்படி ஒரு பலம் வாய்ந்த வீரன் லங்காபுரிக்குள்ள நுழையிறான்னு நினைச்சுக்கிட்டா. திரும்ப கடலுக்குள்ள போயிட்டா. திரும்ப Hanuman பறக்க ஆரம்பிக்கிறாரு. மூணாவது தடையோட பேரு தான் நிழலை கடத்தும், நிழலை பிடிக்கும் ஒரு மாயை. அவளோட பேரு சிம்ஹிகை. அவளை நம்மளை தொடமாட்டா, ஆனா நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட நிழலை பிடிச்சு இழுப்பா. நம்மளோட நிழலை பிடிச்சு இழுக்கிறப்போ அது நம்மளையே கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கும். Hanuman பறந்துகிட்டு இருக்கப்போ அவரோட நிழல் கடல்ல விழுகுது. ஹனுமனோட நிழலை அந்த சிம்ஹிகை பிடிக்கிறா. ஹனுமானுக்கு ஒண்ணுமே புரியல, யாரு நம்மளோட உடம்பை யாருமே தொடல, அப்புறம் யார் நம்மளை கண்ட்ரோல் பண்றா, ஒண்ணுமே புரியல ஹனுமானுக்கு. அவரு வேகமா பின்னாடி அவரு வேகமா பறக்கிறாரு. இந்த சிங்கிகையும் புட்டிச்சு இழுக்கிறா. நம்மளோட வேகத்துக்கு தடையான கோபம் ஆகுறாரு Hanuman. பின்னாடி திரும்புறாரு, சிங்கிகை நிக்கிறா.
தன்னோட கதைய வச்சு அடி அடின்னு அடிச்சு அவளோட நெஞ்ச பிளந்து ரத்தம் பொங்க வைக்கிறாரு. அவ அங்கேயே கடலுக்குள்ள செத்து போறா. இப்ப திரும்பியும் பறக்க ஆரம்பிச்சாரு Hanuman. அவர் பறக்கிறப்போ மேகங்கள் கூட வழி விட்டுச்சான், பறவைகள்லாம் அவருக்காக ஒதுங்குச்சான். தேவர்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அவர் பறக்கிற வழியில கடலுக்குள்ள இருந்து நாக கன்னிகள்லாம் வெளியில வந்து அவரை வணங்குனாங்களாம். இப்படி கடலை கடந்து கரைக்கு போயிட்டாரு Hanuman. அப்போ ஒரு தடை. அங்க ஒரு பெரிய அரக்கி இருந்தா. அவளோட பேரு லங்கை தேவி, லங்கினின்னு சொல்லுவாங்க. அவ யார் நீ, எதுக்கு வந்திருக்கான்னு கேட்கல. அவ ஆச்சரியமா பார்த்தா, லங்காபுரியில ஒரு வானரம் எப்படி பறந்து இவ்வளோ தடைகளை தாண்டி வர முடியும்? அப்பவே அவளுக்கு மனசுல ஏதோ தப்பா பட்டுச்சு. கண்டிப்பா ராவணனுக்கு கெட்ட காலம் பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வானர வீரன் எப்படி கடலை கடந்து உயிரோட வந்திருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா. ஆனாலும் கடமையை மீறக்கூடாதுல. யார் நீன்னு கேக்குறா. என்னோட பேர் Hanuman, நான் ஒரு தூதன். ஒரு நல்லவங்க இருக்கிற படையில ஒருத்தருக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேன். நானே எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த மாட்டேன்னு சொல்றான். ஆனா அந்த லங்காதேவி விடல. அப்படியா, உன்னையும் கொன்றுவேன். தன்னோட கதைய வச்சு அந்த லங்கினி, அதாவது லங்காதேவியும் அட்டி அட்டின்னு அடிச்சு கொல்றாரு. அவளும் அங்கேயே ரத்தம் கசிய செத்து போறா. இப்போ Hanuman வேற யாரு கண்ணுக்கும் படக்கூடாது இல்லையா, குட்டியா ஒரு எறும்பு மாறி மாறிக்கிட்டு லங்காபுரிக்குள்ள Hanuman போறாரு. இதுதாங்க Hanuman பறக்க ஆரம்பிச்ச கதையும், அது மறந்த கதையும், திரும்ப பறக்க ஆரம்பிச்ச கதையும். அப்புறம் Hanuman ஊருக்குள்ள போய் நெருப்பு வச்சது, பால சுத்தி ராவணனுக்கு எதிரா போய் உட்கார்ந்தது, சீதை கிட்ட கணையாளிய கொடுத்தது, விபீஷணனை சந்திச்சதுன்னு வரிசையா வரும். ஆனாலும் சுந்தரகாண்டம்ன்ற ஒரு பெரிய பகுதி Ramayanam த்துல ஹனுமனுக்கு ஏன் இருக்குன்னு இப்போதான் புரியுது. இந்த மாதிரி பல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன கதை வேணுமோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.